கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர்கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவாவது தண்ணி அடிக்கிறவராக இருந்தார், மதுபானம் அருந்துவராக இருந்தார். அவர்கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன். அவர் வந்து ஒரு கிறிஸ்தவர் ஆக்சுவலாக. அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இல்லையா, நீங்கள் வந்து தண்ணி அடிக்கக்கூடாது, ஏன்னா வந்து இது உடம்பை வந்து கெடுதல் படுத்தும். அது மட்டும் இல்லாமல் வேதத்தில் ஒரு வசனம் போட்டிருக்கு, உங்களுக்கு அந்த வசனம் தெரியுமா தெரியாதான்னு சொல்லி நான் கேட்டேன். அதற்கு அவர் என்ன சொன்னார்னா, அப்படியெல்லாம் ஒரு வசனம் எதுவும் போடவே இல்லைங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, என்னோட மொபைலில் இருக்கிற அந்த பைபிள் ஆப்ல இருந்து அந்த வசனத்தை எடுத்து அவங்களுக்கு நான் வந்து வாட்ஸ்அப் பண்ணி விட்டேன். அதற்கு பின்னாடி தான் அவருக்கு தெரியுது, ஓ, இந்த மாதிரி வசனமெல்லாம் இருக்கு. அவர் வந்து ஆதிகாலமாக கிறிஸ்தவராக இருக்கிறார்கள், பரம்பரை பரம்பரை கிறிஸ்தவர் இருக்காங்க. ஆனால் அவருக்கு வந்து அந்த வசனம் வேதத்தில் இருக்குதுன்னு சொல்லி தெரியவே இல்லை. அப்படி என்ன வசனம்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்களா? நிறைய பேர்த்துக்கு இந்த வசனம் தெரிஞ்சிருக்காது. மேபி தெரியலன்னா அந்த வசனத்தை நோட் பண்ணிக்கிங்க. ஒன்று கொரிந்தியர் மூணு பதினாறு, நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாக இருக்கிறார் என்றும் அறியாது இருக்கிறீர்களா? பவுல் வந்து கொரிந்தியருக்கு என்ன சொல்றாரு? தேவனுடைய ஆவி நம்மளோட வாசமா இருக்கிறாரா, அதனால நம்ம யாரா இருக்கிறோம்? தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம். ஸோ தேவனுடைய ஆலயம்னா எப்படி இருக்கணும்? அது மகா பரிசுத்த ஸ்தலமா இருக்கணும். பழைய ஏற்பாடு காலத்துல அந்த பிரதான ஆசாரியன் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் என்ன பண்ணுவார்னா அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போவார். அதுவும் எப்படி போவார்னா, இடுப்புல ஒரு கயிறை கட்டி வெளியே கயிறு வச்சு புடிச்சுக்குவாங்க. ஏன்னா இவர் பரிசுத்தமா இல்லாம உள்ள போயிட்டார்னா கடவுள் அவரை அடித்துருவாரு. அவரை இழுக்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த கயிறு, அவர் இறந்துட்டாருன்னா அவர் இழுக்கணும் இல்லைங்களா வெளியே, அதற்காக அந்த இடுப்புல கயிறை கட்டி வச்சிருப்பாங்க. அவர் இறந்துட்டாருன்னா அவங்க இழுக்கிறதுக்காக அந்த கயிறு வச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட மகா பரிசுத்த ஸ்தலத்துல அவர் பரிசுத்தமா போகணும். ஆனா நம்ம இந்த புதிய ஏற்பாடு காலத்துல இயேசு கிறிஸ்துவ நம்ம சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டோம். அவர் ஆவியானவர் நம்ம இருதயத்துல வாழும்போது நம்ம இருதயம் எவ்வளவு சுத்தமா இருக்கணும், எவ்வளவு பரிசுத்தமா இருக்கணும். அதாவது நிறைய பேர் இந்த வசனம் தெரியாம நீங்க பாருங்களேன், எவ்வளவு கிறிஸ்தவர்கள் மதுபானம் அருந்திட்டு இருக்கிறாங்க, சிகரெட் பிடிக்கிறாங்க, இல்ல போர்னோகிராஃபி அடிக்ஷன்ஸ்ல இருக்கிறாங்க. ஆக்சுவலா தேவையில்லாத படங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. சண்டேஸ் ஆனா மூவிஸ், நாடகம், டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நாடகம் பார்க்குறாங்க. இல்ல நிறைய ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்ல பிஞ்சி வாட்சிங் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா, நம்ம மாம்சம் மூலியமா, கண்களின் மூலியமாகவும் காதுகள் மூலியமாலும் நம்ம இருதயம் கலங்கப்பட்டு கொண்டே இருக்கு. அப்படி கலங்கப்பட்ட இடத்துல எப்படி ஆவியானவர் வாழ்வார்? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து நம்ம வந்து ஆலயம் நம்ம என்ன சொல்லுவோம்? நம்ம சர்ச் பில்டிங் தான் சொல்லுவோம். இந்த சர்ச் பில்டிங்குள்ள ஒரு சாதாரண ஒரு மனுஷன் போனா கூட காலில் செருப்பு போட மாட்டேங்கிறோம். சர்ச்சுக்குள்ள போய் நம்ம சிகரெட் குடிப்போமா? சர்ச்சுக்குள்ள நம்ம போய் தண்ணி அடிப்போமா? சர்ச்சில் போய் நம்ம போர்னோகிராஃபி பார்ப்போமா? அதெல்லாம் பார்க்க மாட்டோம். அது ஒரு பில்டிங் அப்படின்னு நினைச்சு நம்ம ஒரு பெரிய பரிசுத்த ஸ்தலமா நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா கடவுள் வாசம் மட்டும் நம்மளுடைய இருதயத்துல, நம்ம உடம்புல நம்ம அதையெல்லாம் பார்த்து கொண்டு நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம இருதயத்தை கலங்கப்படுத்தி கொண்டிருக்கோம். அந்த பில்டிங்ல செய்யாததை நம்ம இருதயத்துல செய்து கொண்டிருக்கோம். அதுதான் கடவுள் வந்து என்ன சொல்றீங்க, அடுத்த வசனம் வாசிச்சு பாருங்களேன். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமா இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம்.
நம்மளதான் ஆலயம் சொல்றாரு, நம்ம பரிசுத்தமா இருக்கிறோமா? அதான் இயேசு கிறிஸ்து அந்த பரிசேயரை பார்த்து சொல்லுவாங்க, வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையே, வெளியே நீங்க பர்ஃபெக்டா இருக்கிறீங்க, ஆலயம் போகும்போது உங்களை மாதிரி பரிசுத்தவான் யாருமே கிடையாது. ஆனா உள்ளுக்குள்ள எப்படி இருக்கிறோம்? உள்ளுக்குள்ள ஆவியானவர் வாசம் பண்ண முடியுமா? உள்ள வர முடியுமா? ஒரு கெஸ்ட் வந்தாலே நம்ம வீட்டை அவ்வளோ சுத்தம் படுத்துறோம். டாய்லெட்ல இருந்து கிச்சன்ல இருந்து ஹால், பெட்ரூம் எல்லாத்தையும் நம்ம கிளீன் பண்றோம். ஆனா ஆவியானவர் வந்துட்டாரு, வந்ததுக்கு அப்புறமா நம்ம இருதயம் எப்படி இருக்கு? அவ்வளோ கலங்கமா இருக்கு இல்ல? நம்ம யோசிச்சு பார்ப்போம், இன்னைக்கு என்னென்ன காரியங்களெல்லாம் கிறிஸ்தவன் சொல்லிக்கொண்டு ஆவியானவர் என்னிடத்துல வாசமா இருக்கிறான்னு சொல்லிட்டு ஆவியின் வரங்களை பெற்றுக்கொண்டு நம்ம என்னென்ன வேலைகள்லாம் நம்ம செய்து கொண்டிருக்கோம், கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். இன்னும் நம்ம சடங்காச்சாரமாய் நான் ஆலயத்துக்கு போகும்போது அங்க பரிசுத்தமா இருப்பேன், அப்படி கிடையாதுங்க. ஒவ்வொரு செகண்டும் நம்ம இருதயத்துல ஆவியானவர் வாசம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த இடத்துல அவர் வாசமா இருக்கும்போது நம்ம இருதயம் பரிசுத்தமா இருக்குதா? கண்களின் இச்சை இல்ல, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இதெல்லாம் இருக்குதா? நம்மளால யாரையுமே மன்னிக்க முடியல, மன்னிப்பு கேட்க முடியல, எதை பார்த்தாலும் வாங்கணும், தேவையில்லாத அடுத்தவங்களை பத்தி புறங்கூறிக்கொண்டே இருக்கிறோம், அடுத்தவங்களை குறை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், பேக் பைட்டிங், யாரோ எங்கேயோ கேட்டதை வச்சு நாலு பேர்த்துக்கு சொல்லி கொண்டு இருக்கிறோம். அதே மாதிரி நிறைய கோபங்கள், களியாட்டுகள் இல்லை, சாட்டர்டே சண்டே ஆனால் எங்கேயாவது வெளியே போயிடணும், இந்த மாதிரி நிறைய செய்து கொண்டிருக்கிறோம். எதுலன்னா நம்ம ஆலயத்துல, நம்மளுடைய உடம்புல தான் செஞ்சு கொண்டிருக்கோம். ஏன்னா மனுஷன் வந்து மூணு பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கான், ஆவி, ஆத்மா, சரீரம். இந்த மூணையுமே நம்ம பரிசுத்தமா பார்த்துக்கொள்ளணும். அதனால இன்னைக்கு நம்ம நிறைய பேருக்கு இந்த வசனம் தெரியாம இருக்கலாம். இன்னைக்கு கடவுள் சொல்றார், உன்னுடைய இருதயத்தை பரிசுத்தமா காத்துக்கொள். உன் இருதயம் வந்து மகா திருக்குள்ளது, மகா கேடுள்ளது. ஒரு செகண்டு நீங்க ஒரு நாளைக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் உங்க இருதயத்துல என்னென்ன நடக்குதெல்லாம் நீங்க யோசிச்சு எழுதி பாருங்களேன். அவ்வளோ கேவலமான மனுஷங்களா நம்ம இருக்கிறோம். அதனால நம்ம ஆவியானவர் வந்துட்டாருன்னா அவர் சொல்றதை கேட்கணும். என்னுடைய சுய சித்தம் அல்ல கடவுளே, உமக்கு பிரியமில்லாத ஒரு காரியம் என் மனசுல தோன்றுச்சுன்னா அதை வந்து நான் கேன்சல் பண்ணி ஜெபிக்கிறேன் கடவுளேன்னு சொல்லி அவருடைய வில்லுக்கு விட்டு கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அவர் என்ன பண்ணுவார், நம்ம இருதயத்தை கிளென்ஸ் பண்ணிட்டே இருப்பார். நம்ம எல்லாருமே பாவத்துல தான் பிறந்திருக்கோம். நம்ம ஒரு நாள்ல பரிசுத்தவான் ஆகவே முடியாது. It is a process. ஆக்சுவலா இயேசு கிறிஸ்து வர வரைக்கும் நம்ம பரிசுத்தம் ஆகிட்டே தான் இருப்போம். ஒரே நாள்ல பரிசுத்தம் யாராலும் ஆகவே முடியாது. அதனால it is a continuous process. அதனால கடவுள்கிட்ட கேட்பேன், கடவுளை நேத்தை விட நான் இன்னைக்கு பரிசுத்தவானா இருக்கணும் ஏசப்பா. ஒவ்வொரு நாளும் அட்லீஸ்ட் ஒரு ஸ்டெப் உண்மை நோக்கி நான் வரணும் ஆண்டவரே. உம்முடைய வெளிச்சத்துல நான் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா என்னோட இருள்லாம் விலகி போயிடும் இல்லையா? நம்ம வெளிச்சத்தை நோக்கி ஒவ்வொரு நாளும் போகும்போது என்ன ஆகும்னா நம்ம இருள்லாம் விலகிட்டே இருக்கும். அவர் காண்பிப்பார், இதெல்லாம் எனக்கு பிடிக்கல, இதெல்லாம் வந்து நீ பண்றதுனால ஆவியானவருக்கு ரொம்ப ஃபீல் பண்றாருன்னு அவர் சொல்லுவார். ஆக்சுவலி அதை கேட்டு நம்ம ஆவியானவரை சந்தோஷப்படுத்தும் இல்ல? நம்மளை கிளென்ஸ் பண்றதுக்காக நம்மகிட்ட வந்த ஆவியானவர் நம்ம அவர் துக்கப்படுத்தாம அவர் சொல்றதை கேட்டு அவருக்கு பிரியமாய் மாறி ஒவ்வொரு நாளும் அவர் சொல்லணும், இந்த ஆலயத்துல நான் வாசம் பண்றதுக்கு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன், அவர் சொல்ற சாட்சி நம்ம கேட்கணும். அதனால இன்னைக்கு தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் எதெல்லாம் நம்ம இருதயத்துல இருக்குதோ, நம்ம கண்கள் மூலியமாக, நம்ம வாய் மூலியமாக, நம்ம காதுகள் மூலியமாக, நம்ம ஆக்ஷன்ஸ் மூலியனால, நம்ம ஆட்டிடியூட் எதனாலையும் நம்ம அவருக்கு பிரியமில்லாத என்ன காரியங்கள் இருந்தாலும் நம்ம கடவுள்கிட்ட கேட்போம். அவர் சொல்லுவாரு. நம்ம மனம் திரும்பி ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவை போல மாறி ஆவியானவரை எப்பவுமே நம்ம இருதயத்துல வச்சுக்கொள்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.